பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். AJS goat farms YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பக்ரீத் கிடாய் வளர்ப்பு திட்டத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த திட்டத்தை பொறுத்தளவில் ஏற்கனவே நம்ம வந்து கடந்த மூன்று நான்கு வருடமாக வந்து சிறப்பாக நம்ம செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். என்கிட்ட ஆடு வாங்கினவங்களுக்கு இந்த திட்டத்தை பற்றி தெரியும். ஆல்ரெடி அவங்களெல்லாம் வந்து மறுபடியும் வளர்க்குறதுக்காக வர்ற இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாளில் வந்து ஜாயின் பண்ண போகிறாங்க. இந்த திட்டத்தில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு முப்பது கிலோவுக்கு மேலே உள்ள எடை, அதாவது நான் முப்பது கிலோன்றது குறைச்சி சொல்கிறேன், முப்பது கிலோவுக்கு மேலே தான் இருக்கும். முப்பது கிலோவுக்கு மேலே உள்ள சரியத்துப்படி ரெண்டு பல்லு போட்ட ஒரு வருட பூர்த்தியான ஆடு வந்து நம்ம வெறும் பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வந்து நம்ம வளர்த்து கொடுக்குறோம். இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, வரக்கூடிய காலங்களில் நம்ம ஒரு ஐம்பது ஐம்பது எண்ணிக்கையில் வந்து ஆடுங்களை எடுத்துகிட்டு வருவோம். நம்ம பண்ணையில் அதை வீடியோ போடுவோம். இன்ஷா அல்லாஹ் யார் யாருக்கெல்லாம் வந்து பக்ரீத்துக்கு முறையாக நம்மளே கை கைப்பட வளர்த்து அல்லாவுக்காக குர்பானி கொடுக்க வேணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்கீமில் சேர்ந்து முதல்லையே நீங்கள் முன்பணமாக பத்தாயிரத்தி ஐநூறுரூவா பத்தாயிரத்தி ஐநூறுரூபாயை நீங்கள் முழுசும் கொடுத்துடணும். ஆடு வந்து உங்கள் பேரில் வந்து நம்ம ஒரு அடையாளத்துக்கு டேக் பண்ணி உங்களுக்கு வந்து இதுதான் உங்கள் ஆடுன்னு சொல்லிடுவோம். இந்த எல்லா ஆடுங்களையும் வந்து என்னுடைய பண்ணையை சுற்றி இருக்கிற கிராமங்களில் எனக்கு ஆல்ரெடி வந்து மேய்ச்சல் முறையில் வளர்த்து கொடுக்குறவங்கள்ட்ட வந்து நம்ம ஒரு ஒரு ஆளுக்கு வந்து மாத சம்பளம் வந்து பன்னிரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து அறுபது ஆடுகள் வந்து நம்ம ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவோம். அந்த ஆடுங்களை நம்ம ரெகுலர் ரெகுலராக கண்காணிச்சிட்ருப்போம். கிட்டத்தட்ட இன்றைக்கி இன்னும் அடுத்த மாதத்துலேருந்து கணக்கு வச்சிங்கன்னா பக்ரீத்துக்கு சரியாக ஒன்பது மாதம் நமக்கு வந்து பாக்கி இருக்குது. நான்கு மாத குட்டிங்கள் நம்ம வாங்குவோம். பதிமூணு மாதம் முடிஞ்சிடும். அப்போ வந்து பன்னிரெண்டு மாதத்துலேயே வந்து உங்களுக்கு கிடாய் வந்து பல்லு போட்டுரும். பதிமூணு பதினாலு மாத ஆடுங்கள் வந்து உங்களுக்கு ஒரு வருட பூர்த்தியான ஆடுகள் வந்து நீங்கள் முறைப்படி குர்பானி கொடுக்கலாம். இந்த ஆடுங்களை வந்து நீங்கள் எப்போ வேணாலும் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்க தாராளமாக நீங்கள் வந்து இந்த ஆடுங்கள் இருக்கிற இடத்த வந்து இன்னாரத்தில் தான் நம்ம கொடுத்துருக்கோம், இவங்க தான் மேய்ச்சல் முறையில் வளர்க்குறாங்க, இந்த மாதிரி டேக் போட்டிருக்குன்னு நம்ம சொல்லிடுவோம். நீங்கள் எப்போ வேணாலும் உங்களுக்கு விருப்பப்பட்ட நேரத்தில் ஆடுங்களை போய் நீங்கள் பார்க்கலாம். இதில் வந்து ஒருத்தர் ஒன்று தான் புக் பண்ணணும்னு இல்லை, இது நீங்கள் பத்து இருபது அந்த மாதிரி கூட நீங்கள் புக் பண்ணலாம். ஏன்னா வேலூர் பகுதியில் இருக்க நிறைய வசதி படைத்தவர்கள் வந்து என்கிட்ட வந்து இருபது முப்பதெல்லாம் புக் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ யாருக்கெல்லாம் தேவை இருக்கோ இன்ஷா அல்லாஹ் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆடுங்கள் வளர்ந்த நிலையில் இந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் காட்டுறேன். குட்டிகள் நம்ம எடுக்கும்போது ஒரு நான்கு மாத குட்டிகள் நம்ம எடுப்போம். ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூபா ஏழாயிரரூபா ரேஞ்சில் எடுப்போம். ஒரு குட்டிக்கு எங்களுக்கு மாதத்துக்கு இரநூறுபா தான் செலவாகும் மேய்ச்சல் முறையில். அறுபது ஆடு கொடுக்குற இடத்துல நான் பன்னெண்டு பன்னிரெண்டாயிரரூபா நான் கொடுக்குறேன். எனக்கு என்ன கிடைக்கும் இதில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய கிருபையில் எனக்கு ஒரு ஆட்டு மேலே ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா எனக்கு வந்து இதில் வந்து ப்ராஃபிட் எனக்கு லாபமாக கிடைக்கும். இதில் எனக்கு என்ன மன திருப்தி அப்படின்னா, சந்தைக்கு போய் நிறைய ஏமாற்றம் ஆகுறீங்க. சின்ன ஆடுங்களை வந்து ஆறு மாதம் ஏழு மாதம் ஆடுங்களை வாங்கி நீங்கள் குர்பானி கொடுக்குறீங்க. அன்னைக்கு விலையை கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி நான் முந்நூற்றி ஐம்பது ரூபா ரேட்டுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த ஆடு வந்து அன்னைக்கு ஐநூறுரூவா ஐநூற்றம்பது ரூபா மதிப்பில் நீங்கள் வந்து அநியாய விலைக்கு வாங்குறீங்க. அது இல்லாமல் வியாபாரிகள் நிறைய ஏமாற்றம் பண்ணுறாங்க. ரெண்டாவது, அதிகமாக ஆட்டு விலை அதிகமாக ஆக ஆக குர்பானி கொடுக்க உங்க கொடுக்கக்கூடியவங்களோட எண்ணிக்கை வந்து குர்பானி கொடுக்கக்கூடியவங்களோட எண்ணிக்கை வந்து கம்மியாகிக்கிட்டே இருக்குது. கூட்டு குர்பானியில் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேர்லெஸ்ஸாக அல்லாவுக்கு பயப்படாமல் ஒரு மனம் உவந்து இப்ராஹிம் நபி அவர்களுடைய குடும்பத்தோட தியாகத்தை வந்து நம்ம மனசில் நினச்சி அல்லாவுக்காக கொடுக்கக்கூடிய இந்த செயலை வந்து ஒரு மேம்போக்காக அப்படி கொடுத்துட்டு ஒரு பத்து பேருக்கு கறியை கொடுத்துருங்க அப்படின்னு காசு கொடுத்துருங்க அப்படின்ட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. உண்மையிலேயே இறை அச்சத்தோடு இந்த காரியத்தை நீங்கள் செய்யணும். இன்ஷா அல்லாஹ் எல்லாருமே தான் எல்லாருமே வந்து இறை அச்சத்தோடு செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் இந்த வீடியோ மூலம் உங்கள் அனைவர்கிட்டையும் வேண்டுகோள் வச்சுக்கிறேன். கண்டிப்பாக இந்த திட்டத்தில் சேருங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய பணத்தில் முன்கூட்டியே நம்ம ஆடுங்களை காமிச்சு தான் உங்கள்கிட்ட பேமெண்ட் வாங்குகிறோம். எதையுமே பொருள் காமிக்காமல் பேமெண்ட் வாங்கலை. நீங்கள் கொடுக்கக்கூடிய காசில் வந்து ஒரு ஏழாயிரம் ரூபாய்க்கு தரத்தில் வந்து நம்ம குட்டிகளை வந்து ஆல்ரெடி நம்ம வாங்கிடுறோம். மிச்சம் இருக்கிற பணங்களை வச்சு நம்ம மாதம் மாதம் சம்பளங்கள் கொடுக்குறோம். ஏதாவது ஆடுங்களுக்கு நோய் நொடிகள் ஏற்பட்டால் அதற்கு உண்டான மருத்துவ செலவுகளுக்கு நம்ம செலவழிக்கிறோம். இதுதான் நம்ம வந்து ஆகுறது. செலவுகள் எல்லாம் சேர்த்து எனக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் மிச்சமான அல்ஹம்துலில்லாஹ் மன திருப்தியாக நான் வந்து நான் இந்த காரியத்தை வந்து கடந்த மூன்று நான்கு வருடமாக வந்து நான் சிறப்பாக செஞ்சிட்ருக்கேன். ஆல்ரெடி வந்து ஐம்பது ஆடுகளில் நம்ம முதல் முதல்ல வருஷத்தில் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். ஐம்பது வந்து நூறாச்சு. போன முறை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூறு ஆடுகள் நான் வளர்த்து கொடுத்தேன். பல்காக என்கிட்ட அந்த மாதிரி வளர்த்து வாங்கினவங்க ஒரு நாலு பேர் வந்து இருபத்தஞ்சு ஆடு இருபத்தஞ்சு ஆடுன்னு ஒரு நாலு பேரே நூறு ஆடு வந்து நமக்கு வளர்த்து அல்லாஹ்வுடைய கிருபையில் வாங்கினாங்க. பேச்சில் நம்ம எந்த மாற்றமும் செய்யலை. ஆடுங்களை அவங்களுக்கு நான் முப்பது கிலோ கமிட்மெண்ட் கொடுத்துருந்தேன். ஆனால் அவங்க வாங்கிட்டு போகும்போது முப்பத்தி மூணு கிலோ, முப்பத்தஞ்சு கிலோ, முப்பத்தி எட்டு கிலோவில் கூட ஆடுங்கள் இருந்துச்சு. எதுக்குமே நம்ம வந்து எக்ஸ்ட்ரா காசு நம்ம கேட்கல. இந்த திட்டத்தை பொறுத்தளவில் இன்ஷா அல்லாஹ் ஐந்து மாவட்டங்களுக்கு மட்டும்தான் இந்த திட்டங்கள் வந்து ஒரு ஏழு மாவட்டத்துக்கு மட்டும்தான் பொருந்தும். நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க அந்த மாவட்டத்தை சேர்ந்த அந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க மட்டும் இன்ஷா அல்லாஹ் காண்டாக்ட் பண்ணுங்கள். தொலை தூரத்தில் இருக்கிற மாவட்டங்களில் இருக்கிறவங்களுக்கு நம்மளால் சர்வீஸ் பண்ண முடியாது. இதில் எதுவுமே டோர் டெலிவரி கிடையாது. அந்தந்த மாவட்ட தலைநகரங்களில் ஆடு கொண்டு வந்துடுவோம். அங்கேருந்து நீங்கள் இன்ஷா அல்லாஹ் வாங்கிட்டு போயிடணும். அஸ்ஸலாமு அலைக்கும்.